ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் கரோல் இஃபாரா, அர்ஜென்டினாவில் வசிக்கும் வெனிசுலா நாட்டவள். நான் தற்போது எண்பத்தோர் ஆயிரம் தீக்ஷா யக்ஞத்தில் உறுப்பினராக நான்காவது ஆண்டில் இருக்கிறேன். இந்த தெய்வீக பயணம் முழுவதும் எண்ணற்ற அற்புதங்களை அனுபவித்திருக்கிறேன். மிகச் சமீபத்திய மற்றும் ஆழமாக தொடும் ஓர் அற்புதத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு காலத்தில் சிறந்த வேலையும் நல்ல வருமானமும் பெற்ற எனது துணைவர் திடீரென்று கிட்டத்தட்ட ஒரு வருடமாக முழுமையான வேலையின்மையை எதிர்கொண்டார். தேடுதல், தெரிந்தவர்களை தொடர்பு கொள்ளுதல், பல நிறுவனங்களுக்கு விண்ணப்பித்தல் என அயராது முயற்சித்த போதிலும் அவருக்கு ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. அவரது நிதி பொறுப்புகளை இப்போது நிறைவேற்ற முடியாததால் அது அவருக்கு ஆழ்ந்த வேதனையின் காலமாக இருந்தது. அவர் கஷ்டப்படுவதை பார்த்து என் இதயம் உடைந்தது. அந்த கடினமான நாட்களில் நான் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை முழு நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தேன். நான் எந்த வேலைக்காகவும் பிரார்த்தனை செய்யவில்லை, அவர் உண்மையிலேயே மகிழ்விக்கும், அவரை உயர்த்தும் ஒரு வேலையை அவருக்கு அருள வேண்டும் என்றும், அந்த அற்புதம் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் கருணை என்று நான் சந்தேகத்திற்கு இடமின்றி அடையாளம் காணும் அளவுக்கு தெளிவாக இருக்க வேண்டும் என்றும் நான் பிரார்த்தனை செய்தேன். நம்பிக்கை நிறைந்த இதயத்துடன் நான் ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை கேட்டேன். அனைத்து பிடித்தங்களுக்கும் பிறகு எனது சொந்த சம்பளம் இருபத்தைந்து லட்சம் தாண்ட வேண்டும். நான் பிரார்த்தனை செய்தபடியே நடந்தது. முற்றிலும் எதிர்பாராத மற்றும் தெய்வீகமாக திட்டமிடப்பட்ட வழியில் என் துணைக்கு சரியான வேலை வாய்ப்பு வந்தது. வருமானம் கேட்டபடியே சரியாக இருக்கும். மேலும் நான் நினைத்ததை விட அதிகமான கூடுதல் நன்மைகளையும் அவர் பெறுவார். முழுமையான துல்லியத்துடனும் நிரம்பி வழியும் இரக்கத்துடனும் வழங்கப்பட்ட ஒரு அற்புதம் இது. என் இதயம் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. நான் நன்றியுணர்வு, பக்தி மற்றும் பயபக்தியால் நிறைந்துள்ளேன். எங்கள் பிரார்த்தனைகளைக் கேட்டு இவ்வளவு அன்பு, மிகுதி மற்றும் தெய்வீக நேரத்துடன் பதிலளித்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எல்லையற்ற நன்றிகள். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான், நீங்கள் எப்போதும் என் பக்கத்தில் இருப்பதற்கு நன்றி.